சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலைறேன். இவனை கடைக்கு வேலைக்கு சேர்த்திருக்கேன். இவனை எந்த காரணத்தை கொண்டும் தொழிலை கத்துக்கிற விடப்படாது.
முதல் போட்ட உங்களையே கத்துக்க விடல, அவனை கத்துக்க விட்டுருமா?
அப்படி சொல்லி என் தங்கம்.
என்னடா எங்கரேஜ் எங்கரேஜ் இப்படியே சொல்லி சொல்லி கொல்ல முதலாளியே குளோஸ் பண்ணிடலாம். என்னடா பசங்களா, வியாபாரம்லாம் எப்படா போய்கிட்டு இருக்கு?
நிக்காம போய்கிட்டு இருக்குது.
நிக்காம போகுதா? என்னடா என்னமோ பேதி போற மாதிரி சொல்ற?
அதுவும் போகுது.
என்ன ஒரு டைப்பா பேசுறாங்க. ஆமா, நம்ம கடைக்கு புதுசா ஒருத்தன் வேலைக்கு வந்தானே, எங்கடா அவன்?
அவன் காலில இருந்து வரல.
எங்க போனா?
அவன் எங்க போனான்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல எப்ப வருவேன்னு சொன்னானா?
எதுவும் சொல்ல.
என்ன அப்ப கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் திரும்பாம எகத்தாளமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வந்து நிக்கிறேன் முதலாளிடா மனப்ப.
இனியா பேரு முதலாளி? இந்த கடைக்கு யாரையா முதலாளி? அவன் முதலாளி, நீ முதலாளியா? நீ வர வித்தாச்சா கித்தாச்சா கேக்குற, அவன் வர வித்தாச்சா கித்தாச்சா கேக்குறான். ரெண்டு பேரும் மாறி மாறி வந்தா கன்ஃபியூஸ் ஆயிட மாட்டோம். உங்க ரெண்டு பேர்ல யாரு முதலாளின்னு முடிவு பண்ணீங்க. அது வரையிலும் இந்த கடை எனக்கு தான் சொந்தம். எவனா வந்தா வெட்டுவேன் வெட்டுவேன்.
எது வெட்டி?